Jothimaniosai நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து உங்களுடைய இல்லத்துல நிரந்தரமாக லட்சுமி வாசம் செய்யணும். அதாவது நிறைஞ்ச செல்வத்தோடு நோய் நொடி இல்லாம சந்தோஷமா குடும்பத்தோடு நிம்மதியா இருக்கிற வாழ்க்கை யாருக்கெல்லாம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறலாம். அதற்கு முன்பாக எல்லாருக்குமே இந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும். உங்க வீட்டுல முக்கியமா இந்த ஒன்பது பொருட்கள் சரியாக இயங்கினாலே போதும், உங்க வீட்டுல நிரந்தரமான லட்சுமி கடாட்சம் இருக்கும், சீதேவி கடாட்சம் இருக்கும், குபேர சம்பத்து உண்டாகும், மங்களம் பொங்கும். அதைத்தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். உங்க வீட்டுல நான் சொல்லக்கூடிய இந்த ஒன்பது பொருள் சரியாக இருந்தா அது எங்கெங்க இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? முதல்ல எல்லாருடைய வீட்டிலும் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் உங்களுடைய கிச்சன், அதாவது நீங்க சமையல் செய்யக்கூடிய இடம், அஞ்சரை பெட்டி. இந்த அஞ்சரை பெட்டியில என்ன செய்வாங்க அப்படின்னா எல்லா மளிகை பொருளும் சின்ன பொருள்களும் வச்சிருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட பொருட்கள் எப்ப சில இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அஞ்சரை பெட்டியில வந்து ஒரு அஞ்சு ஆறு டப்பா இருக்கும், அதுல ஒரு டப்பா காலியாவே இருக்கும், ஒரு டப்பா ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நிறைவாகவே இருக்க வேண்டும். நம்ம ஒரு பொருள் எடுத்துட்டு இருக்கோம், காலியாக போகுது அப்படின்னா அது ஒரு பாக்கெட் வாங்கி நம்ம கொட்டி வச்சிடணும். மல்லிகை பொருளை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு சீரக பாக்கெட் வாங்குறீங்க, இல்லை கடுகுளுந்து பாக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அதை கவர்ல கட் பண்ணிட்டு என்ன பண்ணும், கொஞ்சம் இந்த கவரோட வச்சிடும். அந்த தவறை செய்ய வேண்டாம். சரிங்களா? இதை முதல்ல சரியாக இயக்க வேண்டும். ஏன்னா இந்த அஞ்சரை பெட்டியில் நீங்க இயக்கும்போது குபேர சம்பத்து கிடைக்குங்க. குபேர சம்பத்தும் லட்சுமி கடாட்சமும் நிறைஞ்சிருக்கக்கூடிய இடம் அஞ்சரை பெட்டி. அடுத்து எல்லோருடைய வீட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கணும், ஊறுகாய். பெரும்பாலும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்கள் நார்த்தங்காய் ஊறுகாய் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கிண்ணாடி இல்லை பீங்கான் பாட்டில் இல்லைன்னா சின்ன மண்பானையில எதுலையாவது நம்ம இப்போ ஊறுகாய் பாட்டில் பாட்டிலே வருது இல்லையா, அதுபோல ஒரு பாட்டில் நிரம்ப ஊறுகாய் இருக்க வேண்டும். இப்ப சிலவங்க ஊறுகாய் காலி பண்ண உடனே என்ன செய்யும், அப்படியே கீழே கொஞ்சமா இருக்கும், அப்படியே விட்டுருவாங்க, அப்படியே இருக்கும் ஓரமா கொஞ்சம் இங்க நம்ம சமையலறையில் அப்படியே இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதை காலி பண்ண தூக்கி போட்டோன்னு வேற புதுசா நம்ம வாங்கி வச்சிடணும். எப்பயுமே ஊறுகாய் நிறைஞ்சபடி இருக்கணும். வாரத்துல ஒரு முறையா ரெண்டு முறையா ஊறுகாய் சாப்பிடணும்.
இது லட்சுமியுடைய அந்த ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு அந்த இல்லத்திலே பொங்கும், அதாவது சந்தோஷத்தை கொடுக்கும். மூணாவதாக கல்லுப்பு. எப்பவுமே வீட்டில் இப்பெல்லாம் என்ன சால்ட் வாங்கி அதிகமாக யூஸ் பண்ணுறோம், அது ஒன்றும் தப்பு இல்லை. கல்லுப்பு உங்களுடைய வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டும். இதை முதல்ல கண்டிப்பாக கவனத்தில் வச்சுக்கிறேன். ஒரு மண்பானையில கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை கல் உப்பு நீங்கள் ஒரு பாத்திரம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, அதில் கூட வச்சுக்கலாம். எப்பயுமே கல் உப்பு குறையவே கூடாது, நிறைஞ்சிருக்கும். நீங்கள் சிலவங்க உப்பு பாக்கெட்டை வாங்கி என்ன பண்ணுவாங்க, பாக்கெட்டோடய வச்சிடறாங்க. அந்த தவிர சரி கட் பண்ணிட்டு அப்படின்னா அப்படியே வைக்காதீங்க, அதை ஒரு பாத்திரத்தில் நிறைச்சி வைங்க. பெரிய விஷயம், நல்ல விஷயங்க, அற்புதமான விஷயம். மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய அம்சமான கல்லுப்பு நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா லட்சுமி கடாட்சம் என்னைக்குமே என்னைக்கும் குறையாது, செல்வம் குறையாது, கடன் சும்மா வராது. வீட்டில் உப்பு தட்டுப்பாடு வரவே கூடாது. உப்பு இல்லைங்க போய் கடையில் போய் வாங்கிட்டு வாங்க, அந்த விஷயம் வாயில சொல்லவே கூடாது. உப்பு இல்லை காலி ஆயிடுச்சு அப்படிங்கிற சொல்ல இருக்கக்கூடாது. உப்பு எப்பயுமே இருக்கணும். நம்ம பாட்டு ஒரு பாட்டு கொட்டி நிறைச்சி வச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்ததாக வந்து அரிசி. வீட்டில் அரிசி வைக்கிறதுக்கு ஒரு இடம் சரியான இடமா தேர்ந்தெடுத்து நீங்கள் வைக்கணும். அந்த அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை வைக்கிறது, அதுக்கு மேலே ஒரு சட்டியை கவுத்துறது, அதுக்கு மேலே ஒரு பையை வைக்கிறது. அரிசிக்குன்னு ஒரு மூளை சாக்கு மூடை இருக்கு, இல்லை பாத்திரம் இருக்கா, ம மண் பாத்திரம் இருக்கலாம், எதில் ஒரு தவளை பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் வந்து என்ன செய்யணும், எப்பயும் அரிசி ரொம்ப குறைஞ்சு தட்டுப்பாடாக ஆகக்கூடாது. ஒரு அளவுக்கு அரிசி இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு நாள் சமைக்கிறதுக்கு அரிசி இன்னும் கொஞ்சம் அரிசி வாங்கி நம்ம சேர்த்துக்கிறலாம். அப்போ அதுலேருந்து அந்த அளக்கு எடுப்பாங்க இல்லையா, அது கண்டிப்பாக அரிசியோட இருக்கணும். அது சிலவங்க இன்னும் எடுத்து போட்டு அப்படி தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. அதை நிமிர்த்தி வைக்க வேண்டும். கொஞ்சோண்டு அரிசி அதில் இருக்கணும், அந்த அளக்குல இருக்கணும். இப்படி இருந்தாலும் உங்களுக்கு லட்சுமி ஐஸ்வர்யம் பரிபூரணமாக அந்த லட்சுமி அங்கு வாசம் செய்வார். அடுத்தபடியாக எண்ணெய். உங்களுடைய வீட்டில் சமையல் எண்ணெய், நம்ம சமைக்கிறோம் இல்லையா எண்ணெய், அந்த எண்ணெயை நம்ம ஒரு பாட்டிலில் ஊற்றி தான் வைக்கணும். கவரில் வைக்கக்கூடாது. சிலவங்க கவரில் கட் பண்ணிட்டு ஓரமாக வச்சுருவாங்க. எண்ணெயும் நீங்கள் ஒரு பாட்டிலே நிரம்ப இருக்க வேண்டும். காலியாச்சோம்னா காலி பாட்டில் என்ன பாட்டில் நீங்கள் உங்களுடைய சமையல் அறையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தில் அடிக்கடி சண்டை ஏற்படும். நீங்கள் சமைக்கக்கூடிய எண்ணெய் எப்பயுமே நிறைஞ்சிருக்கணும். அதாவது முழுமையாக குறைஞ்சு இருந்துடக்கூடாது. இதே போல் எண்ணெயில் வாங்கிட்டு வாங்க, எண்ணெயில் போய் வாங்கிட்டு வர அந்த விஷயத்தையும் நம்ம சொல்லக்கூடாது. உப்பு எப்படி அதே போல் எண்ணெயும். நீங்கள் உப்பு எண்ணெய் சில கடையில் கிராமத்தில் பாருங்க, இரவு நேரத்தில் சாயந்தரம் நேரத்தில் கொடுக்க மாட்டாங்க. விளக்கு ஏற்றிட்டோம்னா பக்கத்து வீட்லேயே நம்ம வாங்க முடியாது எண்ணெயும் உப்பும். கிராமப்புறத்துலனா இன்னும் சிட்டியில் கூட தான் நம்ம ஒரு உப்புல ஒரு ஆறு ஏழு மணி தீபம் ஏற்றிட்டு விளக்கு வச்சதுக்கு அப்புறம் இந்த எண்ணெயும் உப்பும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே லட்சுமி போயிடும் அப்படின்னு ஒரு ஐதீகம் அவங்களுக்கு. ஏன்னா லட்சுமி கடாட்சம், லட்சுமி ஐஸ்வர்யம் இதெல்லாம் இருக்கணும், நிரந்தரமாக வீட்டில் இருக்கணும். நம்ம போய் வாங்க வாங்கணும் அப்படின்னா மொத்தமாக வாங்கி வச்சிடணும். இல்லை சமையல் பண்ணும்போது இல்லை எண்ணெய் இல்லை உப்பு இல்லைன்னு ஓடக்கூடாது கடை. அது அந்த வீட்டில் வந்து என்ன ஆகும், பிரச்சனைகள் கொடுக்கும், லட்சுமி ஐஸ்வர்யம் இல்லாமல் போயிடும். இதை கவனத்தில் முதல்ல கவனத்தில் வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் பூஜை அறையில் குங்கும மஞ்சள் எப்படி ஒரு டப்பா வச்சுருப்பீங்க பூஜை அறையில், அதுவும் காலியாகக்கூடாது, நிறைஞ்ச வண்ணம் இருக்கணும். அதனால உங்களுக்கு வந்து நிறைவான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். குடும்பத்தில் நிறைவான சந்தோஷம், கணவன் மனைவி அந்நிய ஒற்றுமை, பாச அடிப்படையில் எல்லோருமே நல்ல சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குங்கும மண் நிறைஞ்சிருக்கக்கூடியது, நல்ல கடாட்சம் கிடைக்கும். அடுத்தபடியாக ரொம்ப பேர் தண்ணீர் குடம் வச்சிருப்போம். இந்த தண்ணீர் குடம்ங்கிறது காலியான பா அந்த குடம் வந்து நம்ம சமையல் அறையில இருக்கக்கூடாது. குடம் யூஸ் பண்றவங்க குடத்தை கவுத்தி, அப்படி காலியாச்சு அப்படின்னா கவுத்தி வச்சிடணும். இல்லை அப்படின்னா அதில் தண்ணி இருந்தால் ஒரு இரவு நேரங்களில் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் புளி அதே போலதான், புளியும் நிறைந்திருக்க வேண்டும், புளிக்கு தட்டுப்பாடு வரக்கூடாது. இந்த எண்ணெய், உப்பு, புளி இந்த மூணு விஷயம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு நிறைஞ்சிருக்கும், வீட்டுல நிறைஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் குப்பை தொட்டி, இந்த குப்பை தொட்டி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரங்களில் வீட்டுக்குள்ள வச்சிடக்கூடாது, குப்பை சேர்த்து உள்ள வச்சிடக்கூடாது, வெளியில வைங்க. இது நல்ல விஷயம். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.